உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
Bharatiya ஜனதாவினர் பொய்களையும் அவதூறுகளையும் பரப்பி வரலாறுகளை மாற்றி எழுதுகிறார்கள் என்று திருச்சி சிவா எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசினார். சென்னை மெரினாவில் நடுவானில் விமானங்களின் சாகச நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் கவர்னர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்காக 65% நிதியை மத்திய அரசே ஏற்கும் என மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். ஹரியானா மாநிலத்தில் 90 சட்டசபை தொகுதிகளுக்கு நேற்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் 66% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்தேர்தலில் பதிவான வாக்குகள் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. நடப்பு சபரிமலை சீசனையொட்டி ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 80,000 பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்று முதல் மந்திரி பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தியுள்ளதாக கூறிய பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுக்கு பதிலடி தரும் வகையில் அவர்களின் ஆதரவு இருந்தாலும் சரி அல்லது இல்லாவிட்டாலும் சரி இஸ்ரேல் வெற்றி பெறும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உறுதிபட தெரிவித்துள்ளார். போஸ்னியாவில் பெய்த கனமழையால் அங்கு பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 16 பேர் பலியாகினர். படுகாயமடைந்த பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா வங்கதேச அணிகள் இடையிலான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி குவாலியரில் இன்று நடக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணியின் தொடக்க வீரர்களாக சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா களமிறங்குவார் என இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து அணி பாகிஸ்தானில் சுற்றுப்பயணம் செய்து 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இந்நிலையில் காயம் முழுமையாக குணமடையாத காரணத்தால் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பென் ஸ்டோக்ஸ் விளையாடவில்லை என கூறப்படுகிறது.